இன்றைக்கி நம்ம வீட்டில் பணம் இருக்கிறது தான் சார் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. நம்ம வீட்டில் பணம் பெருக்கிறதுக்கு என்னென்ன பரிகாரம்லாம் செய்யலாம் சார்?
அதாவது நம்ம வீட்டில் வந்து பணப்பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னீங்க. வீட்டில் மட்டும் இல்லை, நாட்டிலேயே பெரும் பிரச்சனையாக பணம் தான் இருக்குது. உங்கள்கிட்ட எதுவாக இருந்தாலுமே இன்றைக்கி நீங்கள் காற்று எப்படி நமக்கு வந்து வாழ்நாளில் காற்று மிக அவசியமோ காசும் மிக அவசியம். ஆக காற்றும் காசும் சம விகிதாச்சாரம், வலதுகண் இடதுகண்ணாக இன்றைக்கி செயல்பட்டு இருக்கிறது உண்மைதான். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. வாழ்வியல் நெறிகளையும் வாழ்வியல் உண்மையான விஷயங்களையும் நம்முடைய சித்த பெருமக்கள் தான் நிறைய சொல்லி நமக்கு சோதிடம், சாஸ்திரம், அந்த சாஸ்திர கதியில் வந்து ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள்லாம் சித்தர்கள் தான் சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. மருத்துவமும் அவங்க தான் சொன்னாங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி ஜோதிடப்படி நான் பேசுகிறேன். சுக்கிரனுடைய இடம் அது. இந்த சுக்கிரனுடைய இடம் ஸ்தலம் அது. அப்போ சுக்கிரன் தான் காசு, பணம், சந்தோஷம், இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிரன் தான். கிரகங்களில் சுக்கிரன் தான் அதிபதி. வெள்ளிக்கிழமையில் ஸ்ரீரங்க ரங்கநாதரை சேவித்து துளசி மாலை போட்டு நெய் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்றது இதை விட நல்லது. இதை செய்தாலே ஸ்ரீரங்க ரங்கநாதரை இறுகப்பட்டினாலே பெருக வாழலாம், காசு பணம் சேர்க்கை இருக்கும்.
Bakthi Prime சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சித்த வைத்திய ஜோதிடர் ராஜசூரியன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல அவரை ஷோக்கு welcome பண்ணிடலாம். வணக்கங்க சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். Bakthi Prime சேனல் நேயர்களுக்கு உங்கள் ராஜசூரியன். அற்புதம், ஆனந்தம்.
இன்னைக்கு நம்ம வீட்டில் பணம் இருக்கிறது தான் சார் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. நம்ம வீட்டில் பணம் பெருக்கிறதுக்கு என்னென்ன பரிகாரம்லாம் செய்யலாம் சார்?
அதாவது நம்ம வீட்டில் வந்து பணப்பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னீங்க. வீட்டில் மட்டும் இல்லை, நாட்டிலேயே பெரும் பிரச்சனையாக பணம் தான் இருக்குது. எல்லாருக்கும் எல்லாமும் ஆக பணம் தான் இருக்குது. அதாவது காசே தான் கடவுளடா அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் தான் உண்மை. அதுக்கு முன்னாலே முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு சொன்னாங்க.
ம்
அதாவது அது அவ்வுலகம்னா நம்ம இறந்த பின்னால் ஒரு உலகம் இருக்கிறதா நம்முடைய மார்க்கங்கள்லாம் சொல்லுது, எல்லா மார்க்கங்களுமே சொல்லுது. அதில் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ வாழக்கூடிய காலங்களில் இந்த பூமியில் நமக்கு பணம் வேணும். அப்போ பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னா என்ன காரணம்னா, உங்கள்கிட்ட எதுவாக இருந்தாலுமே இன்றைக்கி நீங்கள் காற்று எப்படி நமக்கு வந்து வாழ்நாளில் காற்று மிக அவசியமோ காசும் மிக அவசியம்.
ம்
ஆக காற்றும் காசும் சம விகிதாச்சாரம், வலதுகண் இடதுகண்ணாக இன்றைக்கி செயல்பட்டு இருக்கிறது உண்மைதான். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது.
அப்போ அந்த பொருளாதாரத்தை சித்தர்கள், நான் தான் சொல்லுவேன், எல்லாத்துக்கும் அதான் சொல்லுவேன், சித்த வழி மட்டுமே சுத்த வழி. சித்தர்கள் வழியில் நம்ம போனோம்னா மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நம்ம அடைய முடியும். எல்லா வகையிலுமே ஆயுள், ஆரோக்கியம், காசு பணம் சேர்க்கறது எவ்வளோ மிக முக்கியமோ அதே மாதிரி உங்களுடைய உடல் கூறு. நீங்கள் வந்து பணமே நிறையா உங்கள்கிட்ட இருந்தாலுமே அதை அனுபவிக்கிறதுக்கு உங்களுக்கு உடல் கூறு தன்மையும் ஆரோக்கியமும் வேணும்.
ம்.
அப்போ ரெண்டுமே ரெண்டு கண்கள். அப்போ இதெல்லாம் வந்து வாழ்வியல் நெறிகளையும் வாழ்வியல் உண்மையான விஷயங்களையும் நம்முடைய சித்த பெருமக்கள் தான் நிறைய சொல்லி நமக்கு சோதிடம், சாஸ்திரம், அந்த சாஸ்திர கதியில் வந்து ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள்லாம் சித்தர்கள் தான் சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. மருத்துவமும் அவங்க தான் சொன்னாங்க. இந்த உலகத்துக்கு முத முத மருத்துவத்தை கற்பித்தவனும் சித்தன் தான்.
ம்.
அப்போ நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகள் எல்லாம் வ வந்து அதெல்லாம் இது பண்ணும்போது இந்த வியாதிகள் தீரவும் அதே போல் நல்ல வாழ்க்கையில் மேம்பாடு அடையவும் சோதிடத்தையும் அவங்க சொன்னாங்க. அப்போ சோதிடம் அறிந்து சொல்லக்கூடிய இந்த சோதிடம் எவ்வாறு உங்களுக்கு வந்து செயல்படும் அப்படின்னு சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒருத்தன் வாழ்க்கையில் நிறைய நான் வந்து வேலை செய்கிறேன், அந்த கஷ்டப்படுறேன், எவ்வளவு வேலை செஞ்சு எவ்வளோ சம்பாரிச்சாலும் நிற்கலை, ஒரு கேள்வி. இப்போ அது அறிவு சார்ந்து நம்ம செஞ்சோம்னா அது எப்படி சம்பாதிக்க காசு நிற்காமல் போகும்? நீ ஏதோ முட்டாள்தனமாக செலவு பண்ணதுனால, இது வந்து மனிதனுடைய அறிவு, நீ ஏதோ தவறான வகையில் நீ செலவு பண்ணுறது தான் பிரச்சனை அப்படி.
ம்.
ஆனால் அப்படி இல்லை அது. இப்போ கடுமையான நல்லா உழைச்சா முன்னுக்கு வந்துடலாம்னு சொல்லுவாங்கள்ல, நல்லா உழைத்தா மட்டும் முன்னுக்கு வர முடியாதுங்கிறது என்னுடைய அனுபவம். ஏன்னா சமயோசிதமான சிந்தனை வேணும்.
ம்.
இப்போ திறம்பட்ட உழைப்பாளி, உழைப்பாளி பூரா பாருங்கள், உழைச்சிக்கிட்டே இருப்பான் கடைசி வரைக்குமே, வாழ்நாள் பூரா உழைச்சி கடைசியாக ரிட்டையர்ட் ஆகி அப்போவும் கஷ்டத்தில் தான் இருக்கான். இது மாதிரி நிறைய பேர்த்த நம்ம பார்க்குறோம். அவங்க உண்மையான உழைப்பாளிகள் முன்னேறலையே.
ம்.
அப்போ எது வேலை செய்யுதுன்னா, எனக்கு தெரிஞ்ச அளவோட அவங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா ஊழ்வினைன்னு திருவள்ளுவர் சொல்கிறார். இதை நம்ம நம்பித்தான் ஆகணும். இன்றைய இன்றைய முக்கியமாக நவநாகரிக இந்த உலகத்தில் கம்ப்யூட்டர் யுகத்தில் இதை நான் பதிவு பண்ணுறேன் இந்த சேனலில். உங்களுடைய அறிவு ஜெயிக்காது. ஏன் அப்படின்னா, இது சமயோசிதமாக வேணால் நம்ம சில நம்முடைய விஞ்ஞானம் வளர்ந்துருச்சுன்னு சில அனுபவ அனுபவங்களை ரொம்ப ஈஸியாக நம்ம சில விஷயங்களை அன்றைக்கி லெட்ரு போட்டோம், இன்றைக்கி ஃபோனில் பேசிக்கிறோம், நேருக்கு நேராக பார்த்துக்கிறோம், ஃபோனை வச்சு எல்லாமே பண்ணிக்கிறோம்.
ம்.
இது விஞ்ஞானம் யுகந்துருக்கு. அதாவது விஞ்ஞான யுகத்தில் ஒரு பெரிய விஷயமா இருக்குது, நல்ல விஷயந்தான். ஆனால் இது மட்டுமே ஜெயித்ததாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இதன் மூலமாக அப்படியே பார்த்தீங்கன்னா ஐம்பது பெர்சன்ட் பிரச்சனையும் இருக்குது. இதே ஃபோன் மூலமாக பிரச்சனையும் இருக்குது. ஆக இந்த விஞ்ஞானம் நல்லதையும் செய்கிறது, கெட்டதையும் செய்கிறது. கத்தியை வைத்து கொலை செய்யவும் முடியும், கத்தியை வைத்து காயறுக்கவும் முடியும். அப்போ காயறுத்து சமையல் செய்வதற்கும் பயன்படக்கூடிய அதே கத்தி தவறான நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ அப்படி. ஆக இந்த பயன்பாட்டுக்கு வந்துடுவோம். இப்போ இதுதான் இங்கே தான் விஷயம் இருக்குது. ஆக பொருளை நீங்கள் தே நீங்கள் தேடி சம்பாதிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதை எவ்வாறு அதை வந்து நீங்கள் என்னென்ன வழியில் நீங்கள் செலவு பண்ணணும், எப்படி நீங்கள் சேமிக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
அப்படி தான் சித்தர்களுடைய கணக்குப்படி சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, வறுமையான ஒரு குடும்பம், அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது. ஒரு சித்தர் அந்த இடத்துக்கு போகிறார், அந்த வீட்டுக்கு. அவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் சித்தரை வணங்குறாங்க, முருகப்பெருமானை கும்பிட்றாங்க, மகாலட்சுமியை கும்பிட்றாங்க. இப்படி எந்த கோயிலுக்கு போயும் முன்னேற்றம் இல்லை.
ம்.
அப்போ அந்த இடத்துக்கு ஒரு சித்தர் அந்த அந்த வழியாக போகிறார். அப்போ அந்த இடத்துல அவர் சொல்கிறார், நீ வந்து நாளைக்கு காலையில் இந்த இடத்துக்கு போயிட்டு வந்துரு அப்படின்ட்டு போயிட்டார். ஸ்ரீரங்கம் போயிட்டு வான்னு சொல்லிட்டு போயிட்டார். நாளைக்கு என்னடா கிழமைன்னு பார்த்தா அவர் சொன்னது வெள்ளிக்கிழமை. அப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஸ்ரீரங்கம் போகணும். அப்போ ஸ்ரீரங்கங்கிறது நாங்கள் ஆராய்ச்சி, அவர் சித்தர் சொல்லிட்டு போயிட்டார், தொடர்ந்து நீ வந்து ஆறு வாரம் ஸ்ரீரங்கம் போயிட்டு வா, உனக்கு வந்து வறுமை நிலை மாறும்னு போயிட்டார் அவர்.
ம்.
இதை நான் ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டேன். அப்படி ஒரு சித்தர் சொன்னாரே, இவங்களும் போனாங்க. போயிட்டு ஒரு ஆறாவது வாரத்துக்குள்ளே ஒரு நல்ல மாற்றம் இருந்துச்சு அவங்களுக்கு. அப்போ இது எப்படி இந்த விஞ்ஞானத்தில் இது எப்படி எடுத்துக்கிறது? அப்போ ஸ்ரீரங்கம் போனால் எல்லாருமே, அப்போ ஸ்ரீரங்கத்துக்கு எல்லாரும் தான் போயிட்டு இருக்காங்க, எல்லாரும் சந்தோஷமாக பெரிய பணக்காரங்களா இருக்காங்களா? இல்லை.
ம்.
அப்போ இது எப்படி அப்படின்னா, ஸ்ரீரங்கம் என்பது, அதாவது ஸ்ரீரங்கம் சரி, திருப்பதிக்கு ரொம்ப பேர் திருப்பதி சொல்லுவாங்க, திருப்பதி போனால் திருப்பம் ஏற்படணும்.
ஆமா.
ஆக இந்த வெளியில் வர்ற வார்த்தைகள்லாம் உண்மைதான். எப்படி உண்மைன்னா, இப்போ ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி ஜோதிடப்படி நான் பேசுகிறேன். சுக்கிரனுடைய இடம் அது. இந்த சுக்கிரனுடைய இடம் ஸ்தலம் அது. அப்போ சுக்கிரன் தான் காசு, பணம், சந்தோஷம், இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிரன் தான். கிரகங்களில் சுக்கிரன் தான் அதிபதி. அவருக்குரிய கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. ரொம்ப பேர் பெருமாள் கோயில் அப்படிங்கிறனால இதில் பதிவு பண்ணுறேன், இது ரொம்ப முக முக்கியமான விஷயம்.
ஆமா.
நிறைய பேர் பெருமாள் கோயில்னா சனிக்கிழமை தான் போவாங்க. ஆனால் இங்கே ஒரு மாற்றம் வருது. ஸ்ரீரங்கம் என்பது ஸ்ரீரங்கத்துக்கு வெள்ளிக்கிழமை செல்ல வேண்டும். ஏன்னா சுக்கிரனுடைய ஸ்தலம் அது. அப்போ அங்கே போகும்போது மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கும்.
ம்.
எப்படின்னா, அங்கே மகாலட்சுமி, இப்போ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நின்றுட்டு இருக்க சாமி வாங்காத, உட்காந்துட்டு இருக்க மகாலட்சுமி வாங்கு வீட்டில், அப்போ தான் செல்வம் தங்குமா.
ம்.
சில பேர் சில இடங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய இடங்களில்.
ஆமா. கேட்டு
ஆனால் நான் இதையும் ரொம்ப சிந்திச்சேன். அங்கே பெருமாள் வந்து படுத்திருக்கார், தாயாருடைய சன்னதியில் தாயார் அங்கே வந்து தனியாக நின்றுட்டு இருப்பாங்க. அங்கே தாயார் நின்றுட்டு இருப்பாங்க, பெருமாள் படுத்திருப்பார்.
ஆமா.
தாயார் சன்னதிக்கு போனால் தாயார் நின்றுட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே என்ன கணக்கு அப்படின்னா, பெருமாளுடைய இதயத்தில் வந்து அவர் தாயாரை வச்சுருக்கார், அதாவது மகாலட்சுமியை வச்சுருக்கார். அவர் சயன கோலத்தில் இருக்கார், டவுனில் இருக்கார். அவருடைய ஹார்ட்டில் இருக்கிறது மகாலட்சுமி. இது வந்து கதைகளில் நீங்கள் எந்த புராணங்கள் பார்த்தாலுமே தெரியும்.
ஆமா.
பத்மநாபன் ராணியை தன் நெஞ்சினில் வைத்தான் கண்ணதாசன் கூட எழுதியிருக்கார். அதனால் மகாலட்சுமி பெருமாளுடைய இதயத்தில் இருக்க. அப்போ மகாலட்சுமி மனைவியாக வைத்திருக்கக்கூடிய தெய்வம் எதுனான்னு கேட்டால் பெருமாள். இந்த பெருமாள் சயன கோலத்தில் ஆனந்த சயனத்தில், ஆனந்த சயனம்னு பேர் அதுக்கு, சந்தோஷமாக அப்படி சாஞ்ச முகத்தில் இருப்பார். அப்போ அந்த இடத்துல வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போகும்பொழுது அந்த பெருமாளுடைய பாதங்களை பார்க்கும் பொழுதே, பெருமாள் பாதங்களை கவனிக்கும் பொழுது, ஏன்னா மகாரா இது இதில் ஒரு பெரிய ஒரு பெரிய பிலாசபி இருக்குது. இந்த முதல்ல போனோடனே தெய்வங்களை வந்து பாதங்களை தான் பார்க்கணும்.
ம்.
பாதாதி கேசம். ராஜாக்களை இந்த பெரிய பெரிய ஆஃபீஸ், இன்றைக்கி நம்ம இன்றைக்கி மக்களாட்சியில் இருக்கோம், அப்போ ராஜா ஆட்சி கிடையாது. ராஜாக்களை பார்க்குறது வந்து இப்போ கே கேசாதி பாதம்னு சொல்லுவாங்க. கேசாதி பாதம்னா தலையில் முதல்ல அவங்கள பார்த்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ தலையை கீழே போட்டு நிற்கணும்னா ஏதோ தேவைக்காக நம்ம போயிருக்கோம்ல, தலையை கீழே போட்டு நிற்போம்.
ஆமா.
அவங்க பார்த்த பார்த்து நிற்கணுமா ராஜாக்களை பார்க்கும்போது. அப்போ அமைச்சர், எம்எல்ஏ இவங்கெல்லாம் பார்க்கும்போது நம்ம அந்த மாதிரி கேசாதி பாதத்தை ஃபாலோ பண்ணணும். அவங்கள பார்த்து கும்பிட்டுட்டு ஐயா வந்திருக்கேன் அப்படின்னு அப்படி நின்னா பணிவு.
ஆமா.
தெய்வத்தை போகும்போது பாதாதி கேசம். அப்போ அங்கே எந்த கோயிலுக்கு போனாலும் இன்றையிலிருந்து நீங்கள் முதல்ல பாதத்திலேருந்து ஆரம்பிக்கணும். பாதத்தை முதல்ல தொட்டு வணங்கிட்டு தலை, அதாவது தலை குனிந்த நிலையில் போயிட்டு நிமிர்ந்து மெல்ல அவங்க அவங்களுடைய அந்த எந்த சாமியை பார்த்தோமோ அந்த சாமியோட பேரை உச்சரிச்சுக்கிட்டே அப்படியே நிமிர்ந்து பார்க்கும் பொழுது ஒரு அருள் புரி, அது நான் நமக்கு நல்ல அருள் கிடைக்கும்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க, சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. சித்தா முறை வழிபாடுங்கிறது இதுதான்.
ம்.
அதில் அந்த மாதிரி செய்யும் பொழுது வெள்ளிக்கிழமையில ஸ்ரீரங்கம் போரில் காசு கிடைக்கும், காசு பணம் மாற்றம், அதாவது வறுமை நீங்கும். வெள்ளிக்கிழமை என்று ஸ்ரீரங்கம் சென்று இந்த மாதிரி வந்து பெருமாளை பாதாதி கேசமாக வணங்கி வர்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று, அது வந்து ஆறு வெள்ளிக்கிழமை தொடர்ந்து போகணும்னு சொல்லி சித்தருடைய வாக்கு ஒன்று.
ம். ம்.
ரெண்டாவது வெள்ளை மொச்சை. வெள்ளை மொச்சை வந்து சுக்கிரனுக்குரியது.
ம்.
இந்த வெள்ளை மொச்சையை வாங்கி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாங்கணும். கிழக்கு திசையை நோக்கி இருக்கக்கூடிய கடையில் வாங்கணும். கிழக்கு திசையை பார்த்துருக்கக்கூடிய கடையில் போய் வாங்கிட்டு வரணும்.
ஆ.
கொடுக்குறவங்க வந்து அந்த கடையில் பெண்கள் இருந்தால் இவனுக்கு யோகம். ஒரு பெண்ணுக்கிட்ட இருந்து ஒரு அந்த கடையில் வந்து பெண்கள் வேலை செஞ்சால் ரொம்ப சந்தோஷம். இல்லை ஆண்கள் தான் இருக்காங்கன்னா வேறு வழி கிடையாது. பெண்கள் இருந்துட்டாங்கன்னா பெண்கள் கையால் வாங்கினா என்ன சிறப்புங்கண்ணா. அப்படி கிடைக்கலன்னா வாங்கிட்டு வந்து தன்னுடைய மனைவி கையாலேயோ தனக்கு பிடித்த பெண்களுடைய கையாலேயோ அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெள்ளை மொச்சையை கொடுத்து வாங்கி வெண்பட்டு துணியில் கட்டி நம்ம காசு பணம் வைக்கிற இதுலையோ இல்லை ஒரு சின்ன துணியில், அது அது பட்டு துணியாக இருக்கணும், வெள்ளைப்பட்டாக இருக்கணும்.
ம்.
அது அந்த துணியில் வந்து ஒரு ஆறு முச்சை சின்னதாக கட்டி பர்ஸில் வச்சுக்கிட்டாலும் வெள்ளிக்கிழமையில் வச்சுக்கிட்டா ஒரு ஆறு வெள்ளிக்கிழமைகளை அந்த பர்ஸில் இருந்து பணம் வந்து காலியாகாது. ஓரளவுக்கு பணம் சேர்ந்துக்கிட்டு இருக்கு, ஏதோ ரூபத்தில் பணம் வரும். தன் வசமாக ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே சொல்கிறேன், ஒரு ஆறு முச்சையை வெண்பட்டு துணியில் கட்டி வெள்ளிக்கிழமை அன்றைக்கு சுக்கிரனுடைய போரை காலையில் வந்து ஆறு டு ஏழு வரும். அந்த டைம் அந்த டைம் எடுத்து பர்ஸில் வச்சுக்கிட்டா அதை அப்படியே வச்சுக்கலாம்.
ம்.
அது இருக்கிற வரைக்கும் ஒரு செல்வாக்கு பெருகும். சுக்கிரனை அடிக்கடி நினச்சிக்கணும். அதனால தான் அதிகாலை விட சொன்னாங்க. அதாவது அதிகாலை நீங்கள் எந்திரிச்சிங்கன்னா சுக்கிரனை பார்க்கலாம். வெள்ளி முளைத்திடும் வேலையும்பாங்க. அதிகாலை கிழக்கு வானத்தில் வெள்ளியை நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
வெள்ளியை பார்க்குற வரைக்கும் உங்களுக்கு காசு அள்ளி குவிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள். அப்போ பணம் வந்து வீட்டில் தங்கிறதுக்கு என்ன வழினா, வெள்ளை மொச்சையை வச்சுக்கிறதும் நல்லது. நம்ம பணம் வைக்கிற இடத்துல வெள்ளை மொச்சை வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஸ்ரீரங்கம் போயிட்டு வர்றது நல்லது. ஸ்ரீரங்க ரங்கநாதருடைய படத்தை கிழக்கு முகமாக திருப்பி வச்சுக்கிட்டு வணங்குறது நல்லது.
ம்.
அதுக்கு நெய் விளக்கு வெள்ளிக்கிழமையில் ஸ்ரீரங்க ரங்கநாதரை சேவிச்சு துளசி மாலை போட்டு நெய் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்றது இதை விட நல்லது. இதை செய்தாலே ஸ்ரீரங்க ரங்கநாதரை இறுகப்பட்டினாலே பெருக வாழலாம், காசு பண சேர்க்கை இருக்கும்.
இப்போ பண சேர்க்கையை பற்றி பேசணும். அடுத்தது பணம் தங்குறது சார். வீட்டில் தங்கணும், பணம் வந்து நிலை நிலைச்சிருக்கணும், தங்கி இருக்கணும், செலவாகக்கூடாது, நிறைய வீண் செலவாகக்கூடாது அப்படின்றதுக்காக என்னெல்லாம் பண்ணலாம் சார்?
இல்லை, இதுக்கு ஒரே பதில் தான். இது வந்து விதியின்படியாக உங்களுடைய கர்மாவின்படியாக, ஏன்னா ஊழ்வினைன்னு திருவள்ளுவரே எழுதியிருக்கார்.
ஆமாம்.
ஊழ்வினைப்படி தான் உங்களுடைய செல்வ சேர்ப்பும் செல்வ அழிவும் இருக்கும்.
ம்.
இந்த விஷயத்துக்குள்ளே ஒரு மாந்திரிகம் பண்ணியோ அல்லது இந்த மாதிரி வசீகர அந்த பக்தி யோகத்தினாலேயோ அதை வசியம் பண்ணி நிப்பாட்டிடணும், அதாவது ஸ்டாண்டர்டாக நிப்பாட்ட முடியுங்கிறது என்னுடைய அனுபவத்தில் அது சாத்தியம் இல்லைங்கிறத நான் சொல்லுவேன், தெளிவாகவே சொல்லுவேன்.
ம்.
ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு ஒரே வழி என்னென்னா, நீங்கள் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளணும். உங்களுடைய குலதெய்வம் என்னவோ அது மிக முக்கியம்.
ம்.
குலதெய்வ அருள் இருந்தால் உங்களுக்கு செல்வ செழிப்பு மேலோங்கும் ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, முடிஞ்ச வரைக்கும் வந்து வீட்டில் வந்து vastu, நீங்கள் வாழ்கிற வீட்டில் vastu குற்றம் வந்துடக்கூடாது.
ஓகே.
vastu குற்றம் இருந்தால் நீங்கள் எவ்வளவு யோகமே இருந்தாலும் அதுவும் அடிபட்டு போகும். அதனால் வீடுடைய vastu மிக முக்கியம்.
ம்.
ஆமாம், அதாவது க இது vastu அதை பற்றி சொல்லிடுறேன். நீங்கள் பெருசாக செலவெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்னா, நான் இப்போயே நம்ம சேனல்லே சொல்லிடுவோம். vastu என்பது எப்படி ஒரு வீட்டுக்கு இருக்கணும்னா, அதாவது சனி மூலை, ஈசானிய மூலை தாழ்ந்தும் கன்னி மூலை உயர்ந்தும் இருக்கணும். இதுதான் அடிப்படை vastu. இந்த மாதிரி இருந்துட்டாலே உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி கன்னி மூலையில் பாத்ரூம் வந்து அக்னி மூலையிலையும் ஈசானிய மூலையிலையும் பாத்ரூம் லட்டின் வந்துடக்கூடாது.
ம்.
ஈசானிய மூலையிலையும் அக்னி மூலையிலையும் பாத்ரூமோ லட்டின் அசுத்தங்கள் இருக்கக்கூடிய இதாக இடமா அது வந்துடக்கூடாது. குப்பைகளை கொட்டுற இடமா வந்துடக்கூடாது. அவ்வளோதான் விஷயம். இதை மட்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணாலே இதுவே பெரிய வாசம் தான். இதை ஃபாலோ பண்ணாலே பேசிக்காக உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. இது மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கான்னு பார்த்து நீங்கள் மாற்றிக்கலாம்.
சிறப்பு சார்.
இதை மாற்றிக்கிட்டாலே மேக்சிமம் வறுமை உங்களை அண்டாது.